நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வர்ஷகராசி என்பர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய அற்புதமான தமிழ் மாதமான தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் என்ன மாதிரியான புலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கிற பெல் ஐக்கோனையும் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாக மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் தமிழ் மாதத்தில் ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு தை மாதத்தை வந்து சொல்லுவாங்க ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது தான் எல்லோரும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் இந்த தை மாதத்தில் இருந்து நமக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துடும் வழி பிறக்க போகுது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியிலேயே இந்த தை மாதத்தை வந்து பலரும் பார்த்திங்கன்னா எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க அதோடு மட்டும் கிடையாதுங்க நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தை மாதம் வரைக்கும் வந்து பொறுமையாக இருந்து காத்திருந்து அந்த தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா வந்து செயல்படுத்துகிறாங்க ஏன்னா தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே தோல்வியில் போய் முடிகிறது கிடையாது இந்த ஒரு எண்ணத்திற்காகவே எல்லாரும் பார்த்தீங்கன்னா இது போன்ற செயல்பாடுகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க இந்த தை மாதம் ஆனது ஜனவரி மாதத்தினுடைய இடைப்பட்ட நாட்கள்லேயே வந்து ஆரம்பிச்சிடும் அதாவது நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் இவர் ஒவ்வொரு ராசியிலும் பயிற்சியாகக்கூடிய காலத்தை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க சோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசியில ஒரு மாத காலம் வந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு மகர ராசிக்கு வரக்கூடிய மாதத்தை தான் நம்ம ஜோதிட ரீதியாக தமிழ்ல தை மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இந்த தை மாதம் கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு வளங்களையும் செல்வங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் வரச்சகராசர்களுடைய வாழ்க்கையில நிகழப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதாவது இந்த தை மாதத்துல நிறைய பண்டிகைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும் தமிழர்களுடைய பாரம்பரிய முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான தைப்பூச திருவிழா கூடவே இந்த மாதம் முன்னோர்களுக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வதற்குரிய அமாவாசை அதாவது தை அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமாவாசை இப்படி எல்லாமே வந்து தாங்க தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளுமே நம்ம பார்த்து பார்த்து வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தை மாதமும் வந்து நமக்கு அற்புதமாகவே வந்து ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய முதல் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் கிரக மாற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் குறிப்பா விருச்சகராசி என்பர்களும் நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த மாதம் உங்களுக்கு சூரிய பகவான் தைரிய ஸ்தானத்துல வந்து சஞ்சாரம் செய்யறாரு சோ இந்த மாத்தினுடைய தொடக்கத்திலே வந்து இப்படி தான் இருக்கிறாரு இதனால உங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப நிலைமைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குங்க அதாவது உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே திருப்தி தரக்கூடிய தான் வந்து இருக்க போகுது விருந்து எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகள் எல்லாம் இருக்கும் நிறைய விசேஷங்களே பார்த்தீங்கன்னா இந்த தை தான் வந்து நடக்கும் அதனால கண்டிப்பாக எல்லா விசேஷங்களுக்கும் நீங்களும் போகிற மாதிரி தான் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில ஒரு சிலருக்கு பதற்றமான சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம் ஸோ அதனால் கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வருஷ கிராஸ் என்பவர்கள் இந்த தைமாத்தில் அக்கறையோடு இருக்கணுங்க ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரல் தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ தண்ணீர் குடிக்கும் பொழுதோ அல்லது காற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஏன்னா நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும் நிறைய புகை இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகாதீங்க குறிப்பாக இது போன்ற சூழ்நிலைகளில் வேலை செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இது மட்டும் இல்லாமல் வர்ஷக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் உச்சத்தில் வந்து இருக்கிறதுனால பலவிதமான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வந்து ஏற்பட போகுதுங்க கண்டிப்பாக நீங்கள் அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும் இந்த டைமில் ஒவ்வொரு விதமான பலன்களுமே உங்களுக்கு நல்லபடியாக வந்து அமையப் போகுது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு பத்தாவது பாவத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகமாக இருக்கக்கூடியவர் காலபுருஷனுக்கு ஐந்து கூடியவனாக இப்போ இருக்கிறாரு ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்குது மேலும் சூரிய பகவான் இப்போ ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த எல்லாம் சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு தெய்வ கடாட்சியத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விரட்சகராசி என்பர்களுக்கு மூன்றாவது இடத்துல சூரியன் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அம்சம் இறைவனுடைய அனுகூலத்தையும் சிவா கடாட்சியத்தையும் இந்த டைம்ல நீங்கள் பரிபூர்ணமாக வந்து அடைவீங்க இது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளுக்கெல்லாம் உதவியாக இருக்கும் கண்டிப்பாக சிவன் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் குடுவே இந்த மாதம் மூன்றாவது இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாத்தையும் விளக்கிக் கொடுக்கும் ஏன்னா புதன் அப்படின்றவர் அறிவுக்காரகன் புத்திக்காரகன் அவர் உங்களுடைய ராசியில் சூரியனோடு வந்து சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மனதில் தெளிவானதை ஏற்படுத்தி கொடுப்பாரு பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும் யாருக்கிட்ட என்ன பேசணும் எதை வந்து செய்யணும் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் முதல்ல நீங்கள் திட்ட கட்டமா வந்து முடிவெடுக்க கூடிய ஒரு அற்புதமான நேரமும் இதுதாங்க சோ என்ன லெவல்ல நம்ம பேசுறோம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கறத மறக்காம வந்து நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மேலும் மூன்றாவது இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களை விட வயதுல குறைவா இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா அவங்க மூலியமா உங்களுக்கு நிறைய ஆதாயம் வந்து கிடைக்கும் சொல்ல போனா உங்களுக்கு சிஸ்டர்ஸா இருக்கலாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களுடைய வயதுல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கலாம் இல்லைன்னா கூட ஒர்க் பண்ற பார்ட்னர்ஸ் வந்து கம்மியா இருக்கலாம் ஸோ இது போல் யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ அவங்க மூலியமாக தான் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் வந்து கிடைக்க போகுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு டைமிங்கும் கூட அரசாங்கத்தில் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க அரசாங்க ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் விருத்திகள் அப்படிங்கிறது அதிக அளவில் ஏற்படும் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட்டோட நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க நல்லபடியாவே இருக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல உங்களுக்கு இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்க இரும்பு கடையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா அப்படிப்பட்டவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பா தொழிற்சாலைகள் இயந்திரம் தொடர்பான வேலை செய்யக்கூடியவங்க இப்படி எல்லாருக்குமே சூப்பரான வருமானம் இருக்கு இந்த மாதம் அட்டகாசமான ஒரு மாதம் அதே போல தொழில நல்ல முன்னேற்றம் காணலாம் மட்டும் இல்லைங்க இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னாலுமே சூப்பரான ஒரு பலன் பார்க்கலாம் மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காது மூக்கு துவாரங்கள் இது தொடர்பான வியாதிகள் எல்லாம் ஏற்படலாம் குறிப்பாக நீங்கள் கண்டிப்பாக வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் உங்களுக்கு அதிக அளவு இருக்கிற மாதிரி இருக்குது கவனமாக இருந்துக்கோங்க ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம் குடல் வியாதிகள் எல்லாம் ஏற்படலாம் ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா அதையும் வந்து கவனமாக நல்லபடியாக வந்து பார்த்து செய்யுங்க தேவையில்லாத உணவுகளை எல்லாம் சாப்பிட வேணாம் மேலும் இந்த டைமில் நிறைய பேருக்கு தொழிலை மாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு மைண்ட்லாம் வந்து இருக்கும் அதே போல் தொழிலை மாற்றுறது வேறு இடத்துக்கு வந்து வேலைக்கு போகிறது இது போன்ற மாற்றங்கள் எல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது செஞ்சால் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட அதில் உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ்லாம் இருக்கும் நிறைய உயர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது புதுசாக புதிய ஊர்கள் இருக்கு புதிய மக்களோட நீங்கள் பணியாற்ற போறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க ஸோ அதனால எதையுமே வந்து தைரியமா செய்யுங்க உங்களுக்கு எந்த ஒரு வகையிலும் பாதிப்பு இருக்காது ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கிட்டு மற்றபடி நீங்கள் வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கலாம் சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும் அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் மூன்றாவது இடத்துல வந்து மறைகிறாரு ஸோ இதனால கண்டிப்பா நீங்கள் கேட்டது கிடைக்கும் தொட்டது துளங்கும் நினைத்தது நடக்கும் அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை உங்களுடைய அறிவு சார்ந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் தைரிய வீரிய பாக்கிற மாத்தலால் அடுத்த நிலைக்கு வந்து கண்டிப்பாக போவீங்க பதிவு உயர்வு சம்பள உயர்வு இது போல் எல்லாத்தையுமே நீங்கள் பெறத்துக்கு நிறைய சான்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது இதுதான் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் இவர் சூரியனுக்கு இரண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனால வீடு புறணமைப்பு பணிகள் வீடு மாறுறது வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறது இது போல் விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் நன்மைகள் ஏற்படும் மேலும் ஒரு சில குடும்பங்கள்லாம் வயதான தாய்மார்கள் இருக்காங்க அப்படின்னா கால் கைகள்ல ஏதாவது வலிகள் எல்லாம் இருக்குன்னா அதுக்காக நீங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் மருத்துவம் வந்து பார்க்கறது ரொம்பவே நல்லது வாத வியாதிகள் மூலமாக கூட தேவையற்ற மனபாரம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வரலாம் ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க மேலும் ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனும் ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு பரிவர்த்தனையாகியிருக்காங்க ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால வீட்டுக்குள்ள கணவன் மற்றும் மனைவி குடும்ப உறவுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷம் முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும் அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் வாயிலாகவும் நல்ல ஒரு சந்தோஷத்தை வந்து அடைவீங்க அவங்களுக்காக நீங்கள் அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுக்கறது அவங்களை அலங்காரம் பண்ணி பார்க்கறது இதுக்காக நிறைய முதலீடுகள் மூலமாக அவங்களுக்கு உங்களால வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்து கொடுக்க முடியுங்க கூடவே ராசிநாதன் எட்டாவது இடத்துல அமர்ந்து ரெண்டாவது இடத்த வந்து பாக்குறதுனால கண்டிப்பா வர்ஜகராசி என்பர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது இருக்கு ஸோ கடன்பட்டாவது காரியத்தை பரிபூர்ணமாக வந்து செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பா இருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செய்து பெயர் புகழ் எல்லாத்தையும் நீங்க வந்து தக்க வச்சுப்பீங்க பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கோ அது குறிப்பா விளையாட்டுத் துறையிலிருக்கக்கூடியவங்க எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படும் இந்த டைம்ல நிறைய அனுகூலமான பலன்களை வந்து அடையக்கூடிய வர்ச்சகராசி என்பர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க மேலும் இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களுக்கு போய் தரிசனம் செய்துட்டு வாங்க நல்ல பலன்களே உங்களுக்கு ஏற்படும் இந்த பதிவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் வரக்கூடிய நாட்கள் அதாவது இந்த ஜனவரி மாதம் முழுக்க எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் வர்சகராசி என்பர்கள் அடைய போறீங்க அப்படின்றத பற்றிலாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க